Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அந்த கார் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்கார் வாங்கிக்கிறாங்க. அது ஒட்டுன மாதிரிக்கே வந்து லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடியிலேருந்து தாராபுரம் ரோட்டில் மருதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மருதூர்லேருந்து பொன்னாவரம் ரோட்டில் அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு 20 அடி ரோடு வருங்க. கிழக்கும் வடக்கும் கார்னர் சைடாக வரும், சைட்டாக வருங்க. அந்த கார் நிற்கிற ரோடுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்துக்குங்க. ரெண்டு சைடுமே வந்து ரோடு பேஸுங்க. இந்த ப்ரைஸில் தார் ரோடு பேஸில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. பாருங்கள், அந்த ஒட்டுன மாதிரி பூமி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் வாங்கி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு இன்றைக்கி லேண்டுக்கு வந்துருக்காங்க. நம்ம அதுக்கு இந்த சைடு இருக்கிற லேண்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. சூப்பர் லேண்டுங்க, செம்மண் பூமிங்க. இந்த ப்ரைஸில் தார் ரோடு பேஸில் பூமி கிடையவே கிடையாதுங்க. 36 லட்சத்துக்கு தார் ரோடு பேஸில் இல்லைங்க, மண்ணு தரத்தில் தான் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்துருக்குங்க. சைடில் இருக்கிற ரோடுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே அப்படி காமிக்கிறேங்க. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ஒரு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கோழி பண்ணை ஓடுறக்குங்க, ஒரு ஃபார்ம் பண்ணுறக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இதுலேருந்து கரெக்டாக பொள்ளாச்சி ரோடு 3 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு வந்து இந்த லேண்டுலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.